தவெக தலைவர் விஜய் மீது தனிப்பட்ட வன்மமோ காழ்ப்புணர்ச்சியோ இல்லை என திருமாவளவன் விளக்கம் அளித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்தவித உள்நோக்கமும் கிடையாது என கூறினார். இதுபோன்ற சம்பவம் நடக்க வேண்டும் என எந்த கட்சிகளும் திட்டமிட வாய்ப்பு இல்லை. அதே நேரம் நடந்த சம்பவத்திற்காக விஜய் ஆறுதல் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அரசியல் ஆதாயம் கருதி ஏமாற்றி இருப்பதாக விஜயை விமர்சித்துள்ளார்.
அவரை கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும் என்பதல்ல நம்முடைய நோக்கம். ஆனால் அவர் இதற்காக வருந்தி இருக்க வேண்டும், பாதிக்கப்பட்டோருக்கு ஆறுதல் சொல்லி இருக்க வேண்டுமே தவிர அரசியல் ஆதாயம் கருதி இதனை அரசியல் உள்நோக்கத்தோடு மடைமாற்றம் செய்ய முயற்சிக்கிறார் என்பதுதான் கவலை அளிக்கிறது. அதனையே நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம்.
பிரச்சாரத்திற்கு தொண்டர்களை முன்கூட்டியே வரவழைத்துவிட்டு தாமதமாக வந்த விஜய் இதற்கு பொறுப்பேற்றுதான் ஆக வேண்டும் என்றும், இதற்காக அரசின் மீதோ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீதோ பழி சுமத்துவது ஏற்புடையது அல்ல என தெரிவித்தார்.
விஜய் அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு எந்த காழ்ப்புணர்வும் இல்லை, வன்மமும் இல்லை. பத்தாம் பொதுவிலே மேலோட்டமாக பார்த்தாலே இது ஒரு நெரிசல் சாவு, அவ்வளவுதான். ஆகவே இதற்கு தார்மீக பொறுப்பேற்றிருக்க வேண்டும் விஜய் அவர்கள் என்பதுதான் பொதுமக்களின் கருத்தாகவும் இருக்கிறது. அதற்கு அரசின் மீதோ அல்லது முதலமைச்சரின் மீதோ பழி சுமத்தும் போக்கு ஏற்புடையதல்ல. தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்கள் தன்னை காண வந்த ஒரு சூழலில் காலதாமதத்தாலும் ஒரே இடத்தில் நீண்ட நேரம் பெருந்திரள் கூடியிருந்ததனாலும் ஏற்பட்ட ஒரு விளைவு என்று விஜய் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், மற்றவர்களும் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்களின் கருத்து.
விஜயை கைது செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏற்பட்டதில் இருந்து பாஜக இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி பாஜக கூட்டணிக்குள் கொண்டுவர முயற்சி செய்வதாகவும் திருமாவளவன் குறிப்பிட்டார். தனது கொள்கை எதிரி பாஜக என விஜய் விமர்சித்து வந்த நிலையில் விஜய் இந்த அரசியல் விளையாட்டில் பலியாகிவிடக் கூடாது என சுட்டிக்காட்டுவதாகவும் அவர் கூறினார்.
பாஜகவினர் விஜய் அவர்களை தன்னுடைய கூட்டணியிலே இணைத்துக் கொள்ள முயற்சிக்கிறார்கள் என்று நான் கருதவில்லை, அப்படி நம்பவும் இல்லை, அதற்கு வாய்ப்பும் இல்லை.
ஆனால் திமுக எதிர்ப்பில் அவர் உறுதியாக இருக்க வேண்டும், அதை மேலும் மேலும் கூர்த்திட்ட வேண்டும், திமுகவை பலவீனப்படுத்துவதற்கு விஜய் பயன்படுவார் என்று பாஜகவினர் கருதுகிறார்கள், நம்புகிறார்கள். அந்த அடிப்படையிலே தன்னுடைய கொள்கை எதிரி என்று விஜய் பாஜகவை விமர்சித்தாலும் அவருக்கு வலிந்து ஆதரவு தருகிறார்கள். எனவே அவர்களின் நடவடிக்கையில் அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது. அதற்கு விஜய் பலியாகிவிடக்கூடாது என்று தான் நான் அவ்வப்போது சுட்டிக்காட்டி வருகிறேன்.
மேலும் கரூர் சம்பவத்தில் தவெகவை சேர்ந்த இளைஞர்கள் சிலர் மதுபோதையில் வந்திருப்பது புலனாய்வில் தெரிய வருவதாக கூறிய திருமாவளவன், தமிழகத்தில் இளைஞர்கள் பாழாவதற்கு டாஸ்மாக் ஒரு காரணமாக இருப்பதாகவும் இதை தடுக்க வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு வலியுறுத்தியுள்ளார்.